ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கோவை கணபதி பகுதியில் உள்ள கே.கே நகரில் பாரதிய ஜனதா கொடிக்கம்பம் உள்ளது. இன்று காலை 10 மணியளவில் அங்கு வந்த ஒரு வாலிபர் கொடிக்கம்பத்தில் இருந்த கயிற்றை கத்தியால் அறுத்து கொடியை கீழே இறக்கினார். கொடியை கத்தியால் கிழித்தார். பிறகு சாலையில் போட்டு தீ வைத்தார். இதை பார்த்து அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். கொடியில் பற்றிய தீ உடனே அணைந்து விட்டது. இதனால் மீண்டும் எரிக்க தீப்பெட்டி வாங்கி வர அந்த வாலிபர் அருகிலுள்ள கடைக்கு சென்றார். அதற்குள் பாரதிய ஜனதா விளையாட்டு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் பிரணேஷ் உள்ளிட்ட பாரதிய ஜனதாவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். கொடியை எரிக்க முயன்ற வாலிபரை தடுத்து நிறுத்தி சரமாரி தாக்கினர். யார் சொல்லி இந்த வேலையை செய்தாய் என பாரதிய ஜனதாவினர் கேட்க, திமுக சொல்லித்தான் செய்தேன் என அந்த வாலிபர் சொன்னார்.
திமுக சொல்லி தான் பண்ணேன்.
பாத்தியா? பாரு, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
பாருங்க.
நீ அப்பெல்லாம் ஒண்ணு சொல்லிட்டு இப்போ ஒண்ணு பேசிட்டு இருக்கிற.
ஐயா, புலவர்.
நீ அப்பெல்லாம் என்ன சொன்ன?
அதுவும் இருந்தது, நான் திமுக இருக்கேன்.
நீ இதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ அப்பெல்லாம் ஒண்ணு பேசிட்டு இப்போ ஒண்ணு பேசக்கூடாது. டிஎம்கே காரனை பத்தி சொல்லக்கூடாது. இத்தனை நேரம் கிறிஸ்தவ கைக்கூலின்னு, அப்புறம் டிஎம்கே காரங்கிற, இப்ப அவங்களுக்குள்ள இருந்த சண்டை
ஆமா, BJP தான் சொன்னாங்க கிறிஸ்தவ கைகூலின்னு. BJP தான் சொன்னாங்க கிறிஸ்தவ கைகூலின்னு. கிறிஸ்துவ கைகூலினாங்க என்னைய.
நீ அவங்ககிட்டயும் சேர்ந்து வாங்குவ.
சரவணம்பட்டி போலீசார் விரைந்து சென்று வாலிபரை பிடித்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். பாரதிய ஜனதா கொடியை எரிக்க முயன்ற வாலிபர் ஒண்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த டொமினிக் பிரசாந்த், வயது 28 என்பது தெரிய வந்தது. கணபதி பகுதியில் அறை எடுத்து வேலைக்கு சென்று வந்துள்ளார் என தெரிய வந்தது. அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர். மனநல பாதிப்புக்காக மாத்திரை சாப்பிட்டு வருகிறார் என விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசார் கூறினர். பாரதிய ஜனதா கொடியை எரிக்க முயன்ற வாலிபர் மீது பாரதிய ஜனதா நிர்வாகி நவீன் சரவணம்பட்டி போலீசில் புகார் அளித்தார். போலீசார் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். பாரதிய ஜனதா கொடியை வாலிபர் தீ வைத்து எரித்த சம்பவம் கோவை பாரதிய ஜனதாவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.